செம்மணி குறித்து பதினாறு பரிந்துரைகளை மனித உரிமை ஆணையம் முன்வைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியீடு. பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நியமன கடிதம் வழங்கினார் ஜனாதிபதி. செம்மணிக்கு நீதி கோரும் கையெழுத்து போராட்டம் கிழக்கில் மட்டக்களப்பு நகரில் இன்று ஆரம்பம். அமைதி அல்லது போர் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் உலகம். ராணுவ அணிவகுப்பில் சீன ஜனாதிபதி உரை. யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி தளத்தில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்து விரிவான அறிக்கையை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்வதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இந்த அறிக்கையில் புதைகுழி அகழ்வின் முன்னேற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க சவால்கள் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. நீதி அமைச்சர், போலீஸ் மாதிபர், பாதுகாப்பு அமைச்சர், ராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர், நிதியமைச்சர் ஆகியோருக்கு புதைகுழி அகழ்வு தொடர்பில் பதினாறு பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்காம் திகதிகளில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் நடத்தப்பட்ட உண்மையை கண்டறியும் பணியில் புதைகுழி தளம், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவத்துறை மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம், நீதிவான்கள், தடயவியல் நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்திப்புகள் இடம்பெற்றன. அறிக்கையிடும் கால பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தொன்னூறு வீதத்துக்கும் மேற்பட்ட உடலங்கள் ஆடைகள் இல்லாமல் ஆழமற்ற குழிகளில் புதைக்கப்பட்டுள்ளன. சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என்பதை காட்டுகின்றன என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதைகுழி அகழும் விடயத்தில் நிபுணத்துவம், நிதி மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள இடைவெளிகளை ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. வழக்கமான போலீசாரின் தொடர்ச்சியான ஈடுபாடு முடிவை பாதிக்கக்கூடும் என்று அது எச்சரித்துள்ளது. கடுமையான குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு சுயாதீன அலுவலகத்தை நிறுவுதல், மரபணு பகுப்பாய்வு மற்றும் காலத்தை கணிக்கும் கார்பன் டேட்டிங் ஆகியவற்றுக்கான வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு ஒரு தேசிய மரபணு வங்கியை உருவாக்குதல் ஆகியவற்றை ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. காட்சிகள் மற்றும் சாட்சிகள் மற்றும் ஊடகங்களை அச்சுறுத்துவதை தவிர்க்குமாறு போலீசாரையும் விசாரணையில் தலையிடுவதை தவிர்க்குமாறு இலங்கை ராணுவத்தையும் அது கேட்டுக் கொண்டுள்ளது. சில நிறுவன நிறுவனங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் நீதியை உறுதி செய்வதற்காக முறையான இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. போதுமான தடயவியல், மானுடவியல் மற்றும் தொல்பொருள் நிபுணர்கள் இல்லாதமை, மேம்பட்ட கார்பன் டேட்டிங் முறைகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் மரபணு பகுப்பாய்வில் உள்ள சவால்கள் உள்ளிட்ட நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தில் முக்கிய இடைவெளிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை அடையாளம் கண்டுள்ளது. நிதியுதவியில் தாமதங்கள் மற்றும் சட்டமுலாக்க அதிகாரிகளினால் ஏற்படும் மிரட்டல்கள், பொறுப்புக்கூறல் மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்தும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று தினம் நள்ளிரவு வெளியாகியுள்ளன. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் சென்று பரீட்சைகள் முடிவுகளை பார்வையிட முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு மையங்களில் புலமை பரிசு பரீட்சை நடைபெற்றது. இம்முறை புலமை பரிசல் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாகும். பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நேற்று தினம் ஜனாதிபதி anurakumara dissanayake நியமன கடிதங்களை வழங்கி வைத்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசமைப்பின் நூற்றி பதினோராவது அரசமைப்பின் இரண்டாவது உபபிரிவின்படி பிரகாரம் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டன என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விசேட தர நீதித்துறை அதிகாரிகள் பதினேழு பேரும் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி ஒருவரும் இவ்வாறு மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். S S K Vithana, A M I S Attanayake, A M M Riyas, D P Mudugodawa, S P H M S Herath, J Hajani Deepalan, D M D C Bandara, H M P R Wijeratne, D M A Seneviratne, A A Anandaraja, G N Perera, A Udayasan, W K D S Weeratunga, R P M D R Weligodapitiya, K D N V Lankapura, D M R D Dissanayake, M I M Rizvi, A Jayalakshmi De Silva ஆகியோரே மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பணியாற்றிய நீதவான்கள் மூவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நேற்றைய தினம் பதவியேற்றனர். யாழ் மாவட்டத்தில் நீதிபதிகளாகவும் நீதவான்களாகவும் கடமையாற்றிய ஏ ஏ ஆனந்தராஜா, அந்தோணி பிள்ளை, ஜூட்சன் மற்றும் கயநிதிபாலன் ஆகியோரே நேற்றைய தினம் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக ஜனாதிபதி anurakumara dissanayake முன்னிலையில் பதவியேற்றனர். அவர்களோடு மொத்தமாக பதினெட்டு பேர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நேற்றைய தினம் பதவியேற்றனர். இவ்வாறு பதவியேற்றுக் கொண்டவர்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி தமது கடமைகளை பொறுப்பேற்பார் என தெரிய வருகின்றது. செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதியை கோரிய கையெழுத்து போராட்டம் கிழக்கில் இன்று வியாழக்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. இதற்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் அழைப்பு விடுத்துள்ளன. மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்ற மண்டபத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ஞாவெனா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பிரேமச்சந்திரன், மூனா சந்திரகுமார், கோவென்னா கருணாகரம், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் ராத்துரை ரட்னம் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த அழைப்பை விடுத்தனர். இக்கையெழுத்து போராட்டம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. கிழக்கில் இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இருந்து ஆரம்பித்து வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை நகர் ராமகிருஷ்ணன் மிஷன் வித்தியாலயத்திற்கு அருகில் இது ஆரம்பித்து வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஐந்தாம் தேதி திருகோணமலை மாவட்டத்தில் சிவன் கோவிலுக்கு அருகில் இந்த போராட்டம் ஆரம்பித்து வைக்கப்படும். இந்த கையெழுத்து போராட்டம் கிழக்கில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலும் தொடர்ந்து இடம்பெறும்.
உங்களுக்கு தெரிய வேண்டும், வகை தொகை இல்லாத கொலை என்று சொல்வார்கள். அதாவது முதியவர்களிலிருந்து குழந்தைகள் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பள்ளிச்சிறார்கள் கூட படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் இதனைத்தான் நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்கின்றோம். அதாவது எந்த பாரபட்சமும் இல்லாமல் தமிழினம் என்பதற்காக அவர்கள் இந்த படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்பதை வெளிக்காட்டுவதற்காக சகல தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்களின் விருப்பத்திற்கு அமைவாக ஒன்றாக இணைந்து ஒரு கையெழுத்து வேட்டையை செய்வதற்கு வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் வடக்கு கிழக்கில் உள்ள சகல மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறப் போகின்றது. அந்த வகையில் நாளை நாளை ஒன்பது மணிக்கு கல்முனையில் ஆர்கேஎம் கல்முனையில் ஆர்கேஎம் நாளை காலை ஒன்பது மணிக்கு கல்முனையில் காந்தி பூங்காவில் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற இருக்கின்றது.
புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கத்திற்கு அமைய அரசு நிர்வாகத்தை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இராணுவத்தினரை பழிவாங்கி தேசிய பாதுகாப்பு கட்டடமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. அரசாங்கத்தில் முறையற்ற செயற்பாட்டை மகாநாயக்க தேரர்கள் எடுத்துரைத்துள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கண்டி கெடும்பே ரஜபுவனாராமய மகாநாயக்க தேரரை நேற்றைய தினம் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசாங்கம் அடக்குமுறையை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றது. நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை எதிர்க்கட்சிகள் நினைவுபடுத்தும் போது எதிர்க்கட்சியினரை முடக்கும் வகையிலான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. மறுபுறம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கத்திற்கமைய அரசு நிர்வாகத்தை முன்னெடுக்கவும் முயற்சிக்கின்றது. ராணுவத்தினரை பழிவாங்கி தேசிய கட்டமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் செயற்படுத்துவது முறையற்றது. ஜனாதிபதி anurakumara dissanayake வடக்கு மற்றும் கிழக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சத்தீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழ்நிலையை ராணுவத்தினரை ஏற்படுத்திக் கொடுத்தவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. தொழிற்சங்கத்தினர் தோளில் ஏறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தற்போது செவி சாய்ப்பதில்லை. மாறாக தொழிற்சங்கத்தினரை அடக்கும் வகையில் செயற்படுகின்றது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்களுக்கு எடுத்துரைத்துள்ளோம். ராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு முன்னின்று செயற்படுவோம். ராணுவத்தினருக்காக குரல் கொடுப்போம். சகல தரப்பினரும் எம்முடன் ஒன்றிணையலாம் என தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஐந்து பாதாள உலக நபர்கள் உட்பட பதினேழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் இந்த ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் மற்றும் கை துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்து அறுநூற்றி பன்னிரண்டு சட்டவிரோத ஆயுதங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர் எனவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பயணிகள் விமானங்களை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இந்த சேவையை மீள ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தின் தேசிய விமான சேவைகள் ஞாயிறு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் பயணிகளின் வசதி கருதி இலங்கைக்கான விமானங்களை மீண்டும் இயக்க தீர்மானித்துள்ளதாக குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நரவிலிக்குளம் கடற்கரை பகுதியில் இருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகள் நேற்று தினம் புதன்கிழமை காலை மீட்கப்பட்டு முருங்கன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மன்னார் போலீஸ் விசேட பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் முருங்கன் போலீசார் மற்றும் கடற்படையினருடன் இணைந்து மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நரவிலிக்குளம் கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை காலை விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இருபத்தைந்து மூடைகளில் பொதி செய்யப்பட்ட முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு சிறிய பொதிகளை கொண்ட கேரள கஞ்சா மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட கேரள கஞ்சா தொள்ளாயிரத்து ஆறு கிலோ எடை கொண்டது என போலீசார் தெரிவித்தனர். எனினும் சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றனர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகள் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகளின் இலங்கை பெறுமதி பல கோடி ரூபாய் என தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளுக்காக முருங்கன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை மன்னார் வவுனியா பிரதி போலீஸ் மாதிபர் சாமந்த விஜயசேகர முருங்கன் போலீஸ் நிலையத்திற்கு நேற்றைய தினம் புதன்கிழமை காலை நேரில் சென்று மீட்கப்பட்ட கஞ்சா பொதிகளை பார்வையிட்டமையுடன் போலீசார் மற்றும் கடற்படையினருடன் கலந்துரையாடினர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வீரமுடி நூலகத்திற்கு அருகாமையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து ஓட்டோ மற்றும் கால்வாய்க்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை மாஜிபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயதுடைய ஓட்டோ சாரதி இந்த விபத்தில் காயமடைந்த நிலையில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமைதி அல்லது போர் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் தற்போது உலகம் இருக்கின்றது என இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றதன் எண்பதாம் ஆண்டு வெற்றி விழா ராணுவ அணிவகுப்பு பேரணியில் சீனா ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானுக்கு எதிரான போரில் சீனா வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு விழா தலைநகர் பீஜிங்கில் உள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நேற்று தினம் கொண்டாடப்பட்டது. மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்பட்ட இந்த வெற்றி விழாவில் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின், வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன், இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ உட்பட பலர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கு பின்னர் இரண்டாவது முறையாக இத்தகைய பிரம்மாண்ட வெற்றி விழா ராணுவ அணிவகுப்பு பேரணியை சீனா நடத்தியுள்ளது. சுமார் எழுபது நிமிடங்கள் நடைபெற்ற இன்றைய பேரணியில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் பங்கேற்றனர். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் அணிவகுப்பு பேரணியில் கலந்து கொண்டனர். மேலும் இதில் நூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள், ட்ரோன்கள் உள்ளிட்ட அதிநவீன ராணுவ தளவாடங்கள் பங்கேற்றன. எண்பதாயிரம் அமைதி புறாக்களும் வண்ண வண்ண பலூன்களும் வானில் பறக்கவிட்டன. மறைந்த சீன தலைவர் மாவோ சேதுங் அணிந்திருந்த உடையை அணிந்து கொண்டு வெற்றி பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இன்று மனித குலம் அமைதி அல்லது போர் ஆகிய இரண்டில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. அதேபோல் வெற்றியான முழுமையான இழப்பா என்ற தேர்வையும் எதிர்கொள்கின்றது. சீன மக்கள் வரலாற்றின் சரியான பக்கத்தில் உறுதியாக நிற்கின்றனர் என தெரிவித்தார். இதேவேளை அணிவகுப்பு தொடங்கியவுடன் ட்ரூத் சமூக ஊடகத்தில் தனது கருத்தை பதிவிட்ட டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதி சீன ஜனாதிபதியிடமிருந்து சுதந்திரத்தை பெற்ற அமெரிக்கா உதவியதை சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்யும் விளாடிமிர் புடினும் கிம் ஜோங் உன்னும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவியுங்கள் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக சீனாவின் வெற்றி பேரணி தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், இந்த அணிவகுப்பை அமெரிக்காவுக்கான சவாலாக நான் பார்க்கவில்லை என்று ஜி ஜின்பிங்குடன் மிக சிறந்த உறவை கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.